தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலை கவனத்தில் கொண்டு தற்போது அரசியல் கட்சிகள் மிக வேகமாக செயல்பட தொடங்கியிருக்கின்றன. கடந்த சில மாதங்களாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் மீது அதிக குற்றச்சாட்டுகள் சுமத்துவதில் தீவிரம் காட்டி வருகிறார். ஆனால் அதற்கு முன்பு அந்த தீவிரம் அவரிடம் காணப்படாமல் இருந்தது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் இருந்தவரை பாஜக தான் திமுகவுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது என்பது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் ஆங்காங்கே போராட்டம், அதிரடி பேட்டிகள் என்று சரமாரியாக ஆக்ஷன் காட்டி வந்தார். அந்த காலகட்டங்களில் அதிமுக என்ன காரணத்தினாலோ அடக்கியே வாசித்தது. சில மாதங்களுக்கு முன் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவை விட்டு விலகி தனித்து போட்டியிட்டது. அதற்கு காரணம் அதிமுக பொதுச் செயலாளர் மறைந்த ஜெயலலிதா மீது பாஜக தலைவர் அண்ணாமலை பல்வேறு குற்றச்சாட்டுகள் கூறியதும், அதிமுகவில் அமைச்சர்களாக இருந்தவர்கள் மீது சரமாரி புகார்கள் கூறியதும், மேலும் பாஜக தலைமையில்தான் தமிழகத்தில் கூட்டணி அமையும் என்று கூறிய கருத்தும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கூறிய சில கருத்துக்களும் பாஜக அதிமுகவுக்கு இடையே பெரும் இடைவெளியை ஏற்படுத்தியதுடன் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகியே அதிமுக தனித்து போட்டியிட்டது. இந்த நிலையில் திமுக அதன் கூட்டணி கட்சிகள் தமிழகத்தில் 40 இடத்திலும் வென்று சாதனை படைத்தது. அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக இருக்கும் வரை அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேராது என்ற ஒரு கருத்து நிலவி வந்தது. இந்த நிலையில்தான் அண்ணாமலை படிக்க செல்வதாக கூறி வெளிநாடு சென்றிருக்கிறார். அவர் தமிழகத்தில் இல்லாத இந்த நேரத்தில் பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா தலைமையில் பாஜகவின் பணிகளை கவனித்துக் கொள்ள ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில வாரங்களாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரடி ஆக்ஷனில் இறங்கியிருக்கிறார். திமுக அரசு மீது சரமாரியாக குற்றச்சாட்டி வருகிறார். சமீபத்தில் சொத்து வரி உயர்த்தப்பட்டது குறித்து கடும் எதிர்ப்பு தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினார். மேலும் சென்னை மெரினா கடற்கரையில் நடந்த இந்திய விமானப்படையின் சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்களில் 5 பேர் இறந்தது குறித்து கடுமையாக விமர்சித்த எடப்பாடி பழனிசாமி 5 பேர் இறப்புக்கு திமுக அரசுதான் பொறுப்பு ஏற்க வேண்டும் என்று கூறி தனது கண்டனத்தை பதிவு செய்தார். ஆனால் 15 லட்சம் பேர் கூடிய இடத்தில் 5 பேர் கூட்ட நெரிசலில் இறக்கவில்லை. அவர்கள் வெப்ப தாக்கம் அதிகமாக இருந்ததாலும் சிலருக்கு ஏற்கனவே உடல் பாதிப்புகள் இருந்த நிலையிலும் அவர்கள் சிகிச்சை அளித்தும் பலனளிக்காமல் இறந்திருக்கிறார்கள் என்று திமுக அரசு சார்பில் விளக்கம் அளித்ததுடன் இறந்த 5 பேர்களுக்கும் தலா 5 லட்சம் உதவித்தொகை அறிவித்திருக்கிறது. என்னடா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிரி புதிரியாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், அவரது அரசியல் வேகம் எடுக்கும் போன்று தெரிகிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் நிலையில் அதிரடியாக மற்றொரு சம்பவத்தையும் செய்து அதிமுக தலைவர்களுக்கே அதிர்ச்சி தந்திருக்கிறார். அதாவது அதிமுகவில் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் தளவாய் சுந்தரத்தை அந்த பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி திடீரென்று நீக்கி உத்தரவிட்டிருக்கிறார். இது அதிமுகவில் உள்ள மூத்த தலைவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், தளவாய் சுந்தரம் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் டெல்லியின் தமிழக பிரதிநிதியாக பொறுப்பு வகிக்க உத்தரவிட்டிருந்தார். தொடர்ந்து கடந்த 20 ஆண்டுகளாக அவர் அப்பதவியில் செயல்பட்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை வாங்கி கொடுக்க முக்கிய காரணியாக இருந்தவரும் தளவாய் சுந்தரமே என்பது குறிப்பிடத்தக்கது. தளவாய் சுந்தரத்தை அதிரடியாக எடப்பாடி பழனிசாமி நீக்கியதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால் அது இன்னொரு ஷாக்காக இருக்கிறது. கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கன்னியாகுமரியில் RSS பேரணியை தளவாய் சுந்தரம் தொடங்கி வைத்தார். அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஆகாத பொருத்தம் நிலவி வருகிறது. இந்த நிலையில் பாஜகவுடன் ஒத்திருக்கும் RSS அமைப்பின் பேரணியை தளவாய் சுந்தரம் தொடங்கி வைத்ததுதான் அவரை எடப்பாடி பழனிசாமி நீக்கியதற்கு காரணம் என்று அரசியல் நோக்கர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் இது பற்றி தளவாய் சுந்தரத்திடம் கேட்டபோது, என் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அது பற்றி கவலை இல்லை என்று தன்னை அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கியது பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தளவாய் சுந்தரத்திடம் பாஜகவினர் அதிக நெருக்கம் காட்டி வருவதாக அடிக்கடி எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் சென்று வந்தது. ஆனால் இது பற்றி தளவாய் சுந்தரம் தரப்பில் கூறும்போது, தளவாய் சுந்தரம் பாஜகவினரை நெருங்கி செல்லவில்லை, பாஜகவினர் தான் தளவாய் சுந்தரத்தை நெருங்கி அணுகி அவரிடம் தொடர்பு வைத்திருந்தனர் என்று கூறியிருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இன்னும் பிற முக்கிய நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக நீக்கி அதிரிபுதிரி காட்டியிருக்கும் நிலையில் தற்போது தளவாய் சுந்தரத்தையும் நீக்கி அவர் காட்டியிருக்கும் கோபம் அதிமுகவினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. அதிமுக தொண்டர்களை திடுக்கிட வைத்திருக்கிறது. தளவாய் சுந்தரம் தற்போது தற்காலிகமாகத்தான் நீக்கப்பட்டிருக்கிறார். அவரது தேவைப்படும் போது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியில் சேர்த்துக்கொள்ள வாய்ப்பு இருப்பதாக சில அதிமுக விசுவாசிகள் கூறி வருகின்றனர். அது எப்படியோ மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவால் அவரது நம்பிக்கைக்கு பாத்திரமாகி டெல்லியின் தமிழக பிரதிநிதியாக கடந்த 20 ஆண்டுகளாக பணியாற்றி வந்த தளவாய் சுந்தரத்தின் நீக்கம் அதிமுகவினருக்கு மட்டுமல்ல மற்ற கட்சியினருக்கும் பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கிறது.